அன்பின் உள்ளங்களே, இப்பொழுது நாங்கள் புனித சூசையப்பரை நோக்கி நம்முடைய பக்தி முயற்சியை ஏறெடுக்கப் போகின்றோம். புனித சூசையப்பர் வழியாக நாங்கள் இது நாள் வரை வேண்டி ஜெபித்த காரியங்கள் எத்தனையோ எத்தனையோ, அவற்றையெல்லாம் அவர் நமக்காக ஆண்டவராகிய கடவுளிடம் பரிந்து பேசி நமக்கு நிறைவேற்றி தந்திருக்கின்றார். அதற்கெல்லாம் இந்த வேளையில் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்ளுவோம். அத்தோடு கூட இந்த பக்தி முயற்சியிலே நம்முடைய தேவைகளை எல்லாம் சமர்ப்பித்து ஜெபிப்போம். நிச்சயமாக புனித சூசையப்பர் நமக்காக பரிந்து பேசி நம்முடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவார். இந்த மன வைராக்கியத்தோடு வாருங்கள், இந்த பக்தி முயற்சியிலே நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். புனித சூசையப்பர் பெயரில் பாப்பரசர் பதிமூன்றாம் சிங்கராயர் செய்த ஜெபம். புனித சூசையப்பரே, எமது ஆபத்துக்களில் உமதண்டை ஓடி வருகின்றோம். உமது பரிசுத்த பத்தினியின் உதவியை மன்றாடின பின்பு உம்முடைய அடைக்கலத்தை நம்பிக்கையுடன் வேண்டிக் கொள்கின்றோம். உம்மை மாசில்லா கன்னியாகிய தேவதாயாருடன் ஐக்கியப்படுத்திய அந்த நேச மூலமாக மன்றாடுவது மன்றி குழந்தையாகிய இயேசுநாதரை அரவணைத்த பிதாவின் நேச மூலமாகவும் இயேசு கிறிஸ்து நாதன் தமது இரத்தத்தினால் அடைந்து கொண்ட சுதந்திரத்தை நாங்கள் இழந்து போகாதபடிக்கு தற்காக்கவும் எங்கள் தேவைகளில் உமது வல்லமையைக் கொண்டு எங்களுக்கு உதவி புரியவும் உம்மை மன்றாடுகின்றோம். ஓ தேவ திருவிழத்தால் திவ்ய குடும்பத்துக்கு காவலாக தெரியப்பட்டவரே, இயேசு கிறிஸ்து நாதருடைய உத்தம குடும்பத்தை தற்காத்தருளும். அன்பான பிதாவே, சகல விதமான ஒழுங்கீனங்களிலும் கேடுகளிலும் தவறுகளிலும் நின்று எங்களை விலக்கியருளும்.
எங்கள் ஆபத்துக்களில் அதிக பலமும் தஞ்சமும் ஆனவரே, பிசாசுகளுடன் போர் பொருந்தும் இந்த வேளையில் மோட்சத்தில் நின்று எங்களை கண்ணோக்கும். பாலக இயேசுவை பெரும் தீங்கில் நின்று ரட்சித்தது போல இறைவனுடைய பரிசுத்த திருச்சபையை சதிகார சத்துருக்களிடமிருந்தும் சகல பொல்லாப்புகளிலிருந்தும் காத்தருளும். உம்மை கண்டு பாவித்து உமது உதவியால் தாபரிக்கப்பட்டு பரிசுத்தராய் சீவிக்கவும் நித்திய மோட்ச பாக்கியத்தை அடைந்து கொள்ளவும் எங்கள் ஒவ்வொருவரையும் உமது இடைவிடாத அடைக்கலத்தில் வைத்து காத்தருளும். ஆமேன். அன்பின் உள்ளங்களே, இந்த வேளையில் நம்முடைய தேவைகளில் மிக மிக முக்கியமான மூன்று தேவைகளை பக்தியோடு சமர்ப்பிப்போம். நம்பிக்கையிலே நாம் ஒப்பு கொடுத்த இந்த மூன்று தேவைகளையும் புனித சூசையப்பர் நமக்காக பரிந்துரை செய்து நிச்சயமாக பெற்றுத் தருவார். அந்த நம்பிக்கையிலே வாருங்கள், தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். புனித சூசையப்பருக்கு ஸ்தோத்திர பலி. பரிசுத்தனாய் சீவிக்கவும் சீவிய காலத்தின் முடிவில் பாக்கியமான மரணத்தை அடையவும் விரும்புகிறவன் எவனோ அவன் புனித சூசையப்பரின் உதவியை கேட்க கடவான். தாயான திரு கன்னியின் மாசற்ற பத்தாவும் இயேசுவின் பிதாவாக எண்ணப்பட்டவரும் நீதிமானும் பிரமாணிக்கரும் பரிசுத்தருமாயிருந்ததால் நாம் மன்றாடி கேட்கிறதெல்லாம் பெற்றுத் தருகின்றார். காய்ந்த புல்லின் மேல் வளர்த்தப்பட்ட பாலகனை ஆராதித்தவரும் பின்னும் பிரதேசத்தில் அத்திருப்பாலனை தேற்றினவரும் காணாமற் போன அவரை துயரத்துடனே தேடிக் கண்டவரும் இவரே.
உலகத்தை சிருஷ்டித்த பரம கர்த்தர் இவருடைய கைத்தொழிலால் அமுது உண்டார். பரமபிதாவின் சுதன் இவருக்கு கீழ்ப்படிந்து ஏவல் செய்தார். இயேசுநாதரும் தேவமாதாவும் தமக்கு மரண வேளையில் உதவியாய் நின்றதைக் கண்டு அவர்களுடைய திருக்கரங்களில் அகமகிழ்ச்சியுடன் நித்திரை கொண்டாற்போல் மரித்தார். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துநாதருடைய திருவாக்கு தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரவான்களாயிருக்கத்தக்கதாக புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய மகா பரிசுத்த மாதாவின் பத்தாவாக முத்தான சூசையப்பரை மனோவாக்கு கெடாத பராமரிக்கையால் தெரிந்து கொள்ள திருவிழமானீரே. பூலோகத்தில் அடியோர்களை ஆதரிக்கிறவர் என்று எங்களால் வணங்கப்படுகின்ற இவர் பரலோகத்தில் எங்களுக்காக மனு பேசுகிறவராயிருக்கும்படிக்கு நாங்கள் பாத்திரவான்களாக தக்கதாக தேவரீர் அனுக்கிரகம் செய்தருள வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். பிதாவோடும் பரிசுத்த ஆவியோடும் சதா காலமும் சீவியரும் ராட்சிய பரிபாலனும் பண்ணுகிறவருமாயிருக்கிற ஆண்டவரே, ஆமேன். மீண்டுமாக நம்முடைய தேவைகளில் மூன்று தேவைகளை ஆழமான நம்பிக்கையோடு புனித சூசையப்பர் வழியாக சமர்ப்பித்து ஜெபிப்போம்.
நம்பிக்கையிலே ஒப்பு கொடுத்திருக்கிறோம். புனித சூசையப்பரின் பரிந்துரை ஜெபம் எங்களது வாழ்விலே நுரையாசிரை பெற்றுத்தரும் என்கின்ற மன உறுதிப்பாட்டிலே வாருங்கள். புனித சூசையப்பருக்கான மன்றாட்டு மாலையில் அனைவரும் கலந்து கொள்ளுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது ராஜாவின் கீர்த்தி பெற்ற புத்திரரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். முதுபெரும் தந்தையரின் மகிமையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவதாயாரின் பத்தாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகையின் கற்புள்ள காவலரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தேவகுமாரனை வளர்த்த தகப்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துநாதரை பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம நீதிமானான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம விரத்தரான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம விவேகமுடையவரான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம தைரியசாலியான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுடையவரான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உத்தம பிரமாணிக்கமுள்ளவரான சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இல்லற வாழ்வின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குடும்பங்களுக்கு ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கஸ்திப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலனே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித திருச்சபையின் பரிபாலகரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகின் பாவங்களை போக்குகின்ற செம்மறியாகிய ஆண்டவரே, எங்கள் மீது இரக்கமாயிரும். கர்த்தர் அவரை தமது வீட்டில் எசமானாக ஏற்படுத்தினார். அவருடைய உடைமைகளையெல்லாம் நடப்பிக்கவும் ஏற்படுத்தினார். ஜெபிப்போமாக. உறைவா நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாயாருக்கு கணவராக தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில் தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். இந்த புனிதரின் உதவியினால் நாங்களும் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்து ஆற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
மீண்டுமாக நம்முடைய தேவைகளிலே மூன்று தேவைகளை பக்தியோடும் நம்பிக்கையோடும் புனித சூசையப்பர் வழியாக கேட்டு ஜெபித்து நிற்போம். இப்பொழுது புனித சூசையப்பருக்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிக்கின்ற ஜெபத்திலே நாம் அனைவரும் கலந்து கொள்ளுவோம். மகிமை நிறைந்த முதுபெரும் தந்தையாகிய புனித சூசையப்பரே, தேவமாதாவின் புனித பத்தாவே, இயேசு கிறிஸ்து நாதரை வளர்த்த தகப்பனே, உம்மை நம்பினவர்களுக்கு தப்பாத அடைக்கலமே, நன்மரணத்திற்கு மாதிரிகையும் தஞ்சமுமானவரே, உம்முடைய தாசராயிருக்கிற நாங்கள் எங்களை முழுவதும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உமது திருமுன் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து ஏக திருத்துவமான இறைவனுடைய சமூகத்திலேயும் உமது திவ்ய மைந்தனான இயேசுநாதருடையவும் உமது பத்தினியாகிய தேவமாதாவினுடையவும் அனைத்து விண்ணுலக வாசிகளுடையவும் முன்னிலையிலும் மிகுந்த வணக்கத்துடனே உம்மை எங்களுக்கு தகப்பனாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு உமக்கு எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது மகிமையை கொண்டாடி உமக்குரிய வணக்கத்தை அறிக்கையிட்டு ஒரு நாளாவது ஒரு துதியையும் வேண்டுதலையும் செலுத்தாமல் இருக்கப் போவதில்லை. நீரும் இடைவிடாமல் எங்களை நினைத்து எங்களுடைய இக்கட்டுக்களை நிவர்த்தி செய்து எங்களை புண்ணிய நெறியிலே வழுவாமல் நடப்பித்தருளும். இயேசுநாதருடையவும் தேவமாதாவுடையவும் திருக்கரங்களில் பாக்கியமான மரணத்தை அடைந்த நீர் நாங்கள் திருவருளோடு மரித்து விண்ணகப் பேற்றை அடைந்து உம்முடனே என்றென்றைக்கும் வாழ செய்தருளும். உமது பிள்ளைகளாயிருக்கிற எங்களை ஒருபோதும் கைவிடாதேயும் தகப்பனே. ஆமேன்.
இப்பொழுது தலை வணங்கி புனித சூசையப்பரினுடைய ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். அன்பின் உள்ளங்களே, இந்த பக்தி முயற்சியினை ஒவ்வொரு புதன்கிழமையும் தொடர்ந்து செய்து வாருங்கள். நம்பிக்கையோடு இந்த பக்தி முயற்சியிலே கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பி கேட்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இறைவனினுடைய கரம் புனித சூசையப்பரின் பரிந்து பேசுதலின் பெயரிலே உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேற்றி தரும். May God bless you. Take care. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.